Madurai மேலூர் அருகே வடக்கு நாவினிப்பட்டியில் அரசு வழங்கிய பட்டா நிலத்தில் கல் கூட ஊன்ற முடியாத பாதுகாப்பற்ற நிலை உள்ளதாக கூறி அரசால் வழங்கிய பட்டாவை மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்க வந்த கிராம மக்களால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகாவிற்கு உட்பட்ட வடக்கு நாவினிப்பட்டி கிராமத்தில் 7 ஏக்கர் நிலத்தில் 200க்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையர் நலத்துறை மூலமாக வீட்டுமனை பட்டா ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த வீட்டுமனை பட்டாக்களை கடந்த ஆண்டு ஒத்தக்கடை பகுதியில் நடைபெற்ற அரசு விழாவின் போது துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பயனாளிகளுக்கு வழங்கியுள்ளார். இந்த வீட்டுமனை பட்டா என்பது 3 ஆண்டுக்குள் வீடு கட்ட வேண்டும் என்ற நிபந்தனையுடன் வழங்கப்பட்டது. இதனை அடுத்து பயனாளிகளுக்கு வழங்கப்பட்ட இடத்தை வருவாய்த்துறையினர் மூலமாக அளந்து கொடுக்கப்பட்ட நிலையில் பட்டா இடத்தில் கற்கள் ஊன்றியுள்ளனர். இந்த நிலையில் அரசு வழங்கிய பட்டா இடத்தில் அடுத்தடுத்து சில நபர்கள் உள்ளே புகுந்து ஏற்கனவே ஊன்றிய கற்களை உடைத்து எறிந்து விடுவதாகவும் மேலும் தொடர்ந்து மிரட்டல் விடுத்துள்ளனர். இதனால் பட்டா பெற்று 2 ஆண்டுகள் ஆன நிலையிலும் வீடு கட்ட முடியாத சூழலில் தங்கள் தினந்தோறும் அச்சத்தில் உள்ளதாகவும், ஏற்கனவே முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியால் பட்டா வழங்கப்பட்ட நிலையில் தற்போது துணை முதலமைச்சராலும் வழங்கப்பட்ட நிலையிலும் தங்களால் தங்களது பட்டா இடத்தில் வீடு கட்ட முடியாத நிலை உள்ளதாகவும், தங்களுக்கான பட்டா இடத்தில் வீடு கட்டுவதற்கான உரிய பாதுகாப்பு அரசு வழங்க வேண்டும், இல்லையெனில் பட்டாவை மீண்டும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என கூறி வடக்கு நாவினிப்பட்டியை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட பயனாளிகள் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு பேரணியாக வருகை தந்து பட்டாவை மீண்டும் மாவட்ட ஆட்சியரிடம் ஒப்படைக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். துணை முதலமைச்சரால் வழங்கிய பட்டாவை மீண்டும் ஆட்சியரிடமே ஒப்படைக்க வந்த பயனாளிகளை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். அப்போது வாக்குவாதம் ஏற்பட்டதால் சில நிமிடங்கள் பரபரப்பு ஏற்பட்டது. இதனை அடுத்து தங்களது கோரிக்கைகள் குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் பயனாளிகள் எடுத்து கூறினர். இது குறித்து பேசிய பயனாளிகள், அரசு பட்டா கொடுத்த இடத்தில் கற்களை கூட ஊன்ற விடாமல் அங்குள்ள மக்கள் எங்களை தடுக்கின்றனர். கல்லை புடுங்கி போட்டு விடுகிறார்கள். அரசு எதுவும் நடவடிக்கை எடுக்கவில்லை. எனவே அரசு எங்களுக்கு அடுக்குமாடி வீடு கட்டி தர வேண்டாம் என்றார். நாவினிப்பட்டியில் கலைஞர் இருக்கும்போது கக்கன் மணிமண்டபம் திறக்கும் போதும் 218 பேருக்கு கொடுத்தார்கள். இன்று வரை அளந்து கொடுக்கவில்லை. இதனை அடுத்து நிறைய பயனாளிகள் இறந்து விட்டார்கள். இதனை அடுத்து மீண்டும் 2024ஆம் ஆண்டு புது பயனாளிகள் தேர்வு செய்து மீண்டும் பட்டா கொடுப்பார்கள். இப்போது பட்டா இடத்தில் அளந்து கொடுக்கப்பட்ட கற்கள் ஊன்றியும் வீடு கட்ட முடியாத நிலை உள்ளது. 3 ஆண்டுக்குள் வீடு கட்ட வேண்டும் என்ற நிபந்தனைகளுடன் பட்டா வழங்கப்பட்ட நிலையில் தற்போது அதற்கான பணிகளை கூட செய்ய முடியாத நிலை உள்ளது. இதனால் இந்த பகுதியில் சட்ட ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் என்பதால் அரசு உரிய பாதுகாப்பு வழங்கி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார்.
நாவினிப்பட்டியில இருந்து வரோம் சார். எங்களுக்கு இடம் கவர்மெண்ட்ல இருந்து அலாட் பண்ணி இடம்லாம் கொடுத்துட்டாங்க. கல் ஊண்டியாச்சு. கலெக்டர்மா எல்லாரும் வந்து கல் ஊண்டி எல்லா இடம்லாம் அளந்து கொடுத்து போயிட்டாங்க. ஆனா அங்க இருக்க மக்கள் வந்து எங்களை வசிக்க விட மாட்டாங்க. அவங்க நைட்டு கல் ஊண்டி போனா காலையில விடிய காலையில போய் பார்த்தா புடுங்கி போட்டுறாங்க. அதை வந்து கவர்மெண்ட் வந்து எதுவுமே எடுக்க மாட்டாங்க. நாங்களும் இதோட 5 தடவை வந்துட்டோம். அப்ப இதுக்கு அரசாங்கம் என்ன முடிவு தராங்க? இல்ல கவர்மெண்ட்ல இருந்து வீடா கட்டி கொடுக்க சொல்லுங்க. எங்களுக்கு அபார்ட்மெண்ட் மாதிரி கட்டி கொடுக்க சொல்லுங்க. இல்லாதவங்க ஏழை எளிய மக்கள் தானே வர்றாங்க.
யாரு உங்களுக்கு பட்டா கொடுத்தது?
பட்டா கவர்மெண்ட்ல இருந்தே கொடுத்துருக்காங்க.
எப்ப கொடுத்தாங்க?
எப்ப கொடுத்தாங்க?
யார் மூலியமா கொடுத்தாங்க?
எப்ப கொடுத்தாங்க? யார் கையில இருந்து வாங்குனீங்கப்பா?
அளந்து வாங்கினது பிரசிடன்ட் மூலியமா கொடுத்துருக்காங்க சார். இந்த கவர்மெண்ட்ல இருந்தா கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. புரியுது. கவர்மெண்ட் ஆட்சியில இருந்தா சார் கொடுத்துருக்காங்க.
யார் கொடுத்தா பட்டா? எந்த அமைச்சர் கொடுத்தாரு?
பட்டா கலைஞர் உதயநிதி ஸ்டாலின் தான் சார் கொடுத்துருக்காங்க. மூர்த்தி அமைச்சர் வந்து கொடுத்தாங்க சார். கலெக்டர் அம்மா இடம் அளக்கிற இடத்துல இருந்தே தான் சார் கொடுத்தாங்க.
எங்க வச்சு கொடுத்துருந்தாங்க? யார் யார் வந்திருந்தது?
மேலூர் கலெக்டர் அம்மா எல்லாரும் தான் சார் வந்திருந்தாங்க. எல்லா தலையாருமே வந்திருந்தாங்க சார். இதை அளக்கும் போது ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அளந்து அப்பயே கல் ஊண்டுனாங்க சார். போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்து எல்லாரும் வந்திருந்தாங்க. ஆனா ஊண்டுனா நைட்டோட நைட்டா புடுங்கி போட்டாங்க. கேமரா எல்லாமே அடிச்சு நொறுக்கிட்டாங்க. அப்ப அந்த மக்களுக்கு என்ன மாதிரி சலுகை கொடுக்கணும்? அவங்களும் அரசாங்கம் மூலியமா தானே வர்றாங்க. அப்ப ஏன் அதை சலுகைப்படுத்த மாட்டீங்க நீங்க? அதே நாங்க கேட்க மாட்டோம்.
இந்த மாதிரி பார்த்து நியூஸ்ல பார்த்து சொன்னீங்களா? நீங்க வந்து
5 தடவை வந்து சொல்லிட்டோம் சார். அது ஒரு முயற்சியுமே எடுக்க மாட்டாங்க.
யாரை பார்த்து சொன்னீங்க?
கலெக்டர் அம்மா பார்த்தே சொல்லிட்டாங்க. நாங்களும் வருஷம் வருஷம் வந்துட்டு போறோம். இப்ப ஏதோ 5 தடவை வந்துட்டு போயிட்டோம். இதுக்கு ஏதாச்சும் ஒரு முயற்சி எடுத்து கொடுங்க. இல்ல நாங்க இங்க இருந்து போறதா இல்ல. இல்ல நீங்க இதை பட்டாலாம் வாங்கிட்டு கவர்மெண்ட் அப்பார்ட்மெண்டா கட்டி கொடுக்க சொல்லுங்க. ஏதாச்சும் ஒரு முயற்சி எடுத்து. இதை நாங்க வருஷம் வருஷம் பிள்ளை குட்டிகளை வீட்டுல விட்டுட்டு வந்து வாடகை வீட்டுல வர்றோம் சார். பச்சை பிள்ளையில விட்டுட்டு வர்றோம். இதுக்கு என்ன முயற்சி எடுக்கிறது நீ? சுஸ்மிதா.
மாவட்டம் மேலூர் வட்டம் நாவனிப்பட்டி கிராமத்துலேருந்து வந்திருக்காங்க.
இருங்க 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 போங்கண்ணே.
உங்களுடைய காவிரி வைகை குண்டாறு பாசன சங்கத்தினுடைய மதுரை வடக்கு மாவட்ட செயலாளர் சுந்தரவல்லி அவர்களே, மேலூர் கம்பிக்குடி கால்வாய் 94 கண்மாய் பாசன அமைப்பினுடைய ஆலோசகர் முக்குடி முனியாண்டி அவர்களே, மற்றும் இங்கே வருகை இருந்திருக்கக்கூடிய மக்கள் பாதையினுடைய மாநகர அமைப்பாளர் அருமை மகள் அமுதா அவர்களே, மற்றும் இங்கே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நாட்டு மாடுகள், இந்த கிடை மாடுகள் என்கிற நம்முடைய பாரம்பரிய கால்நடை வளர்ப்பை பாதுகாப்பதற்காக, இயற்கை வேளாண்மையை பாதுகாப்பதற்காக, கனிம வளங்களை பாதுகாப்பதற்காக செயற்கை இன்றைக்கு அரசு ஏற்படுத்தக்கூடிய அத்துணை இயற்கைக்கு விரோதமான நடவடிக்கைகளை எதிர்த்து போராடக்கூடிய சமூக செயற்பாட்டாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காவிரி வைகை பெருமாள் குண்டாறு பாசன விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பிலே பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இங்கே வந்திருக்க எல்லாருமே மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் நாவினிப்பட்டி கிராமத்துலேருந்து வந்திருக்காங்கண்ணே. இவங்களுக்குன்னு சர்வே நம்பர் 324 6 பயனாளிகளுக்கு பட்டா கொடுத்துருக்காங்க. இந்த இடம் ஏற்கனவே கலைஞர் இருக்கப்போவே கக்கன் மணிமண்டபம் திறந்தப்போ கொடுத்தது. 218 பேர் கொடுத்துட்டு மறுபடியும் இன்னைக்கு வரைக்கும் பட்டா கொடுக்கல, இடத்த அளந்து கொடுக்கல. அதில் வந்து பயனாளி எல்லாம் வழக்குக்கு போயிட்டு மறுபடியும் நிறைய பயனாளி இறந்துடுறாங்க. இப்போ மறுபடியும் 2024 23 காலகட்டங்களில் மறுபடியும் இறந்தவங்க புது பயனாளியை தேர்ந்தெடுத்து மறுபடியும் பட்டா கொடுக்குறாங்க எல்லாத்துக்கும். இப்போ அளந்து கொடுக்க போனால் அங்கே ஒரே சட்ட ஒழுங்கு பிரச்சனை. எப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு எல்லாம் அளந்து விட்டாலும் அன்னைக்கு நைட்டே கல்லில் எல்லாமே பிடிச்சி உடச்சி போடுறாங்க. உடச்சி போடுறவங்களுக்கு பயனாளி இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது இடம் இருந்தால் கொடுங்க. இவங்களுக்கு கொடுக்குற தடை செய்யறதுக்கு ஒன்றும் இல்லைல்ல. இவங்களுக்கு உண்டான இடத்த உங்களுக்கு கொடுக்கத்தானே வேணும். அதனால உங்களுக்கு வந்து முறையான பாதுகாப்பு, தொடர் பாதுகாப்பு. ஒரு இடம் வந்து ரொம்ப சட்ட ஒழுங்கு பிரச்சனை அதிகமாக இருக்குன்னா அந்த இடத்துல அதிகமான பாதுகாப்பு கொடுக்கத்தான் வேணும். அளக்கிறதுக்கு மட்டும் பாதுகாப்பு கொடுத்துட்டு அப்புறம் ரிமூவ் பண்ணிட்டா அதனால எந்த பிரயோஜனமும் பயனாளிகளுக்கு இல்லை.
இந்த சட்டங்களை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக நீங்கள் ஒரு கால் நூற்றாண்டு காலமாக எல்லா விஷயங்களிலும் ஒவ்வொரு சட்டங்களிலும் நீங்கள் தங்கத்தை உரசி பார்ப்பதை போல
அந்த இடம் உடனே கொலாப்ஸ் ஆயிருது, பயனாளியால பயன்படுத்த முடியலை. அதோட 3 வருஷம் கண்டிஷன் அடிப்படையில் இந்த பட்டா கொடுக்குறாங்க. இப்போ பட்டா ஏற்படுத்தப்பட்டு இப்போ 2 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ ஃபங்க்ஷனில் கொடுத்து 2024 இதில் எந்த கண்டிஷன் பொருந்துன்றது தெரியலை.
அதனால நாள் குறைவாக இருக்குது மக்களுக்கு வீடு கட்டி முடிக்கிறதுக்கு.
எந்த ஒரு சட்டம் வந்தாலும் எந்த ஒரு அரசாங்கம் இருந்தாலும் அதை நீங்கள் உரைகளிலே உரைசி பார்த்தால் கார்பரேட் நலன்கள் என்கிற ஒரு அம்சத்தில் தான் அத்தனை சட்டங்களும் வெளியாகும்.
அதனால கடுமையான பாதுகாப்பு இருந்தால் மட்டும்தான் அவங்களால வீடு வாசலை கட்ட முடியும். மிச்சப்படி அவங்களால பயன்படுத்த முடியாத நிலை வந்துடும். அதனால அவங்க போராடுறதுக்கு வந்திருக்காங்க. எதுவுமே பயன்படாதனால பட்டாவை கலெக்டர்கிட்டே கொடுத்துருவோமான்ற மனநிலையில வந்திருக்காங்க.
இப்போது கூட ட்ரம்பினுடைய வரி விதிப்புல மிக முக்கியமான விஷயம் சோயா பீன்ஸ், மக்காச்சோளம், பால் பொருள், இந்த மூணு தான் விவசாயத்தையும் கால்நடையும் அழிக்கணும்.
அதுக்கு வந்து மாவட்ட ஆட்சியர் ஒரு நல்ல தீர்வு சொல்லணும். ஏற்கனவே பல முறை வந்து மனு கொடுத்தா சங்கீதா மேடம் இருக்கப்ப நல்லா ஒரு போஸ்ட் போச்சு. அப்புறம் சார் வந்ததுக்கப்புறம் என்ன ஸ்டெப்ஸ்ன்னு தெரியல, மனு கொடுத்தா அதுக்கப்புறம் ஸ்லோவாக இருக்குது. இந்த இவங்க ஸ்லோ பண்ணுறதுக்கான நேரம் இல்லைல்ல. அவங்க கொடுத்துருக்கிறது கண்டிஷன் பட்டா 3 வருஷம்ன்றனால நாள் இல்லை.
ஏன்னா அவன் நாட்டுல வந்து ஒரு டன் உற்பத்திக்கு ஆகிற செலவு அதனுடைய விலையை போல இன்னொரு மடங்கு மானியம் கொடுக்கணும்.
அதனால அதுக்கு அவங்க பாதுகாப்பு கொடுத்து அவங்கள கட்ட விடணும். இடையூறு பண்ணுறவங்க யார் இருக்காங்களோ அவங்களுக்கு பயனாளி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இடத்த யாராவது தேர்ந்தெடுத்து எங்கேயாவது கொடுங்க.
மக்காச்சோளத்துக்கு டன்னு 2,500 ரூபாய்னா 2,000 ரூபாய் மானியம் கொடுத்து 5000 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம்.
இவங்களுக்கு கொடுத்த இடத்த வந்து இப்போ தடுக்கிறதுக்கு என்ன உரிமை இருக்குது?
பால் ஒரு லிட்டர் 100 ரூபாய்ன்னு சொன்னா அதை 70 ரூபாய் கொடுத்து எடுத்துக்கிறான்.
அதனால இவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து வீடு கட்ட விடணும்.
அவனுக்கு சரிக்கு சரியான மானியம் இருக்கு அந்த விவசாயிகளுக்கு.
இல்லைன்னா நாளுக்கு நாள் இவங்க மறுபடியும் சண்டை போடுற சூழ்நிலை உருவாயிரும் போல இங்கே இருக்குது. அதனால ஒரு விஷயம் வந்து ஒரு பிரச்சனை உருவானாத்தே பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படின்னு இல்லை, உருவாகிற சூழல் இருந்தாலும் பாதுகாப்பு கொடுக்கலாம்.
அப்ப நம்ம நாட்டை பொறுத்தவரை மாடு மாடு கூட நீங்க இப்ப கிராமங்களுக்கு போங்க, ஒரு 30, 40 வருஷத்துக்கு முன்னாடி ஊர் மாடு பூரா மொத்தமா ஒரு விற்கிற கூட்டாளி மாடு.
ஆகவே வந்து அங்கே பாதுகாப்பு கொடுத்து இவங்களுக்கு எந்த ஒரு கட்டுமான பொருள் கொண்டு வாங்க, அவங்களுக்கு இடையூறு இல்லாமல் அதை வந்து அவங்களுக்கு வந்து பாதுகாத்து கொடுக்கணும் அப்படின்றது எல்லாருடைய கோரிக்கை.
எல்லார் வீட்லயும் 4 மாடு 2 மாடு இருக்கு. மொத்தமா ஒரு 100 மாடு கம்மாய் பக்கம் மேய போறோம்.
இல்லை நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இதை வந்து ஃப்ளாஷ் பண்ணுங்க, நல்லபடியாக மாவட்ட ஆட்சியருக்கு தெரியப்படுத்துங்க.
அதுல ஒரு 4 மாடு கோயில மாடு இருக்கும். கண்டு போடையிலேயே ஊர்ல வந்து கிராமங்கள்ல ஒரு ஐயனா இருக்கும், ஐயாவாருக்கு ஒரு கண்டு, முனியனுக்கு ஒரு கண்டு.
என் பேர் சந்திரசேகர், நாவினிப்பட்டி.